எத்தனை தடவை தான் நீங்க இப்போ நாங்களும் கோர்ட்டுக்கு போவீங்க? எத்தனை தடவை அலைய விடுவீங்க?
Thiruparankundram மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக எழுந்த பிரச்சனையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இன்று மாலை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் விசாரித்தார். அதில் Thiruparankundram தீபத்தூணில் மனுதாரர் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் அதற்கு காவல்துறை அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பான மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை முன்னதாக தள்ளுபடி செய்திருந்தது. Thiruparankundram மலையில் உள்ள பிள்ளையார் கோவில் அருகே நேற்று வழக்கம் போல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. இதனால் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதித்த இடத்தில் தீபம் ஏற்றப்படவில்லை என கூறி இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இன்று விசாரித்தது. இந்நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கூறியது என்ன? மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதில் உள்ள பிரச்சனை என்ன? இந்த காணொலியில் பார்க்கலாம். மதுரை மாவட்டம் Thiruparankundram த்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ள மலை உச்சியின் இடதுபுறத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயமும் மறுபுறம் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் அமைந்துள்ளது. பல ஆண்டுகளாகவே கார்த்திகை தீப நாளில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள பிள்ளையார் கோவிலில் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட்டார். எனினும் கார்த்திகை திருநாளான நேற்று வழக்கமாக தீபம் ஏற்றப்படும் பிள்ளையார் கோவில் அருகேயே தீபம் ஏற்றப்பட்டது. இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவு நிறைவேற்றப்படவில்லை என கூறி இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மனுதாரரை Thiruparankundram மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதித்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டார். இதற்கிடையே Thiruparankundram பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் இந்து பக்த ஞானசபை சார்பில் தியாகராஜன் Thiruparankundram விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மலையில் தர்காவுக்கு செல்லும் வழியில் உள்ள நெல்லித்தோப்புக்கு பதினைந்து மீட்டருக்கு அப்பால் தர்கா இருப்பதை கணக்கில் வைத்துக் கொண்டு சரியான இடத்தை தேர்வு செய்து தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. விளக்கேற்ற உரிய இடத்தை தேர்வு செய்யும் அதிகாரம் கோவிலுக்கு வழங்கப்பட்டது. அதன்படி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றுவது என முடிவெடுக்கப்பட்டது. பின் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது.
கார்த்திகை தீபம் ஏற்றும் இடம் என்பது மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் உள்ளது. இது ஆகமத்துக்கு முரணானது என மனுவில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை என கூறி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதே வழக்கில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் கல்யாணசுந்தரம், பவானி சுப்பராயன் அமர்வில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. பல ஆண்டுகளாக கோவில் நிர்வாகமும் தர்கா நிர்வாகமும் கலந்து பேசி ஏற்கனவே முடிவு செய்த இடத்தில் தீபம் ஏற்றி வருகின்றனர். அதை ஏன் இடையூறு செய்ய வேண்டும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தீபத்தை அதே இடத்தில் தொடர்ந்து ஏற்றலாம் என உத்தரவிட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வியாழனன்று விசாரித்தது. அப்போது பல சமூகங்கள் இணைந்து வாழும்போதுதான் மத நல்லிணக்கத்தை அடைய முடியுமே தவிர ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தங்களின் மத சடங்குகளை செய்வதிலிருந்து தடுப்பது மூலம் அல்ல என நீதிமன்றம் வாய்மொழியாக தெரிவித்தது. மேலும் ஆண்டுக்கு ஒருமுறை யாரையும் பாதிக்காத வகையில் அவர்களை விளக்கேற்ற அனுமதிப்பது அவ்வளவு கடினமா என்ன என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், நூறு ஆண்டுகளுக்கு முன் இருந்த புரிதல் வேறு, இப்போது இருக்கும் புரிதல் வேறு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இதெல்லாம் தொடருமா என்று கூட நமக்கு தெரியாது எனவும் தெரிவித்தனர். மேலும் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். நீதிமன்றம் தீபம் ஏற்றக்கூடிய இடத்தில் தீபம் ஏற்றப்படாதது குறித்து தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் காவல் ஆணையர், மாவட்ட ஆட்சியர், கோயிலின் செயல் அலுவலர் ஆகியோரை மாலை ஐந்து மணிக்குள் ஆஜராக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டார். இந்நிலையில் காவல் ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் காணொலி காட்சி வாயிலாக ஆஜராகினர். மேலும் Thiruparankundram த்தில் ஊரடங்கு உத்தரவு ரத்து செய்து உத்தரவிட்டுள்ள நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், மனுதாரர் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், அதற்கு காவல் ஆணையர் முழு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் வழக்கு தொடர்பாக மேல்முறையீட்டுக்கு செல்ல உள்ளதால் சட்ட ஒழுங்கு காரணமாக மலை மேல் மனுதாரர் உள்ளிட்ட யாரையும் அனுமதிக்க முடியாது என துணை ஆணையர் தெரிவித்ததால் இந்து அமைப்பினர் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு வந்திருந்த தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்த இடத்தில் இரவு எட்டு மணி வரை தீபம் ஏற்றப்படவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.